பாஸ் அவுட் ஆகியே மூன்று நாலு வருஷமா ஆகுது. எங்களுக்கு முதல் பாஸ் அவுட் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தஞ்சு வயசு மட்டுமே இங்கே இருக்காங்க, அது கூடவும் இருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு தான் வயசு இல்லை. டீச்சிங்கோ என்ன வேலைக்கு கண்டாலும் அரசாங்க வேலைக்கு நாற்பத்தஞ்சு தான் வயசு இல்லை. இப்போ அதுக்குள்ள தராட்டிக்கு நாற்பத்தஞ்சுல எங்களுக்கு ஒரு நாங்கள் படித்த வருஷம் கூட இல்லை. அடுத்த வேலை தந்தாலுமே நீ எப்படி அடுத்த காலத்தை கொண்டு போறதுன்றதே தெரியாது எங்களுக்கு.
அப்ப இப்படின்னா நீங்கள் இப்ப இந்த போராட்டம் இப்ப எவ்வளவு காலமா செய்துட்டு வாரீங்க?
நாங்கள் ஒரு ஒரு இப்போ ஒரு மூன்று வருஷ காலத்துக்கு கூடன்ற மாதிரி தான். இப்போ நாங்கள் பாஸ் அவுட் ஆகி மூன்று வருஷம் பண்ணுறதால எங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல்ல ப பட்டதாரிகள்ன்ற அளவுக்கு நாங்கள் இல்லை. இப்போ திரும்ப வந்தபடியாக தான் எங்களுக்கு தெரியும் எத்தனை காலம் பண்ணுறோம். இப்போ இப்போ தான் நாங்கள் எங்களுக்கே தெரியுது இவ்வளோ காலமாக நடந்து செஞ்சோன்றிருக்காங்க.
அப்ப நீங்க இந்த மூன்று வருஷமா உங்களோட போராட்டம் செய்து நீங்க தானே, அதுண்ட உங்களோட நிலைப்பாடு என்ன? அதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கான ரிப்ளை கிடைச்சது?
எங்களுக்கு ரிப்ளை இது வரைக்கும் ஒரு இறுதி முடிவான்றது இல்லை. ஆ செய்கிறோம், பார்க்குறோம், கதைக்கிறோம் அப்படி என்ற முடிவு ஒன்று தான் வருகிறோடைய ஒரு நிரந்தர தீர்வான்றது எங்களுக்கு இது வரைக்கும் சொல்லப்படலை.
மற்றது இப்ப ஒரு கடந்த ஒரு போராட்டம் ஒன்று நீங்க செய்திருந்தீங்க கச்சேரிக்கு முன்பாக. கச்சேரிக்கு முன்பாக இந்த ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. அந்த டிசிசி மீட்டிங் நடந்த அண்டு அன்று நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களையும் அர்ச்சுனா அவர்களையும் நீங்க சந்திச்சது, அதுண்ட உங்களோட நிலைப்பாடு என்ன? அதுண்ட இப்ப கட்டம் என்னமா இருக்கு ரிப்ளை?
எங்கள்கிட்ட வந்து கதைச்சு கொண்டாங்க, அதுக்குரிய தீர்வுகளையும் கதைக்கிறோம்னு சொன்னவ சொல்லி ஓ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு அதுக்குரிய ஒரு முடிவான க இது இல்லாதபடியே தான் இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் போராட்டம் கொண்டு இப்படி வந்தோம். போராட்டம் என்ன கவனிப்பு போ இது மாதிரி ஒரு யாருக்கு தெரிய வருதுன்னா, நாங்கள் அதில் கச்சேரிக்கு முன்னால் போராட்டம் பண்ணிக்க வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதில் ராமநாதன் அர்ஜுனாரும் வந்தவர் வந்து எங்களோட பிரச்சனைகளை கேட்டவர்.
யார் யார் வந்தவங்க? வேற யாரு சந்திச்ச நீங்க?
கேட்டு இப்போ கதைக்கிறோம்ன்ற வட்டத்தில் தான் அடுத்த அந்த முடிவாக ஒன்றும் கிடைக்காத பட்சத்தில் அடுத்தது நாங்கள் இப்படி ஒரு
இப்ப திரும்ப நீங்க அவங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும்னு விரும்புறீங்களா?
கட்டாயம் தெரியும். எல்லாருமே எல்லா அமைச்சர்களுமே எல்லாருமே பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு விழிப்புணர்வா போராட்டம் பண்றது இல்லாமல் விழிப்புணர்வா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ நாங்கள் இது உலகத்தில் செஞ்சு வரோம்.